Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தமிழக வெற்றி கழகத்தின் சம்பத்குமார் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
தமிழக வெற்றி கழகம் தலைவர் விஜய் ஆனந்த விகடன் புத்தக வெளியீட்டு நிகழ்ச்சியில கலந்துகிட்டு பேசினாரு. இன்னைக்கு ஆதவ் அர்ஜுன விடுதலை சிறுத்தைகள் கட்சியில சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. விஜய் பங்கேற்று பேசியதனால் அந்த கூட்டத்துல ஆதவ் அர்ஜுன் விஜய்கிட்ட வைத்த கோரிக்கை இதெல்லாம் சேர்ந்துதான் அவருக்கு இந்த ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறா?
ஆதவ் அர்ஜுனா அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து 6 மாத காலம் தற்காலிகமாக நீக்கப்பட்டிருக்கிறார் என்கின்ற செய்தி இப்போது நமக்கு கிடைத்திருக்கிறது. மேலோட்டமாக பார்த்தால் இது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய உட்கட்சி பிரச்சனை என்று கூறி நாம் கடந்துவிட முடியும். அதுதான் யதார்த்தம். ஒரு தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஒரு பிரதிநிதியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு உள்ளே நடந்த இந்த சஸ்பென்ஷன் குறித்து நாம் பெரிதாக, நானோ என்னுடைய கட்சியில் இருக்கக்கூடிய பிற தோழர்களோ பெரிதாக கருத்து கூறிவிட முடியாது. ஆனால் இந்த தற்காலிக நீக்கத்திற்கான காரணம் என்று ஒரு விஷயம் அதற்கு பின்னால் இருப்பதை யோசிச்சு பார்க்கும்போது, உட்கட்சி ஜனநாயகம் என்பதை தாண்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் மீது ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு நிர்பந்தம் அவர்களுக்கு இருந்திருக்கிறது. அது வெளியிலிருந்து அந்த அந்த நிர்பந்தத்தினால் இந்த நடவடிக்கையை விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் எடுத்துக்கிறார் என்ற கண்ணோட்டத்தில் நாம் பார்க்க முடியும். ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய சமூக பொருளாதார அரசியல் விடுதலைக்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி இன்றைக்கு ஒரு அரசியல் ஒடுக்குமுறைக்கு ஆளாகி இருக்கிறதோ என்கின்ற ஐயப்பாடு நமக்கு நிலவுவதை நாம் தவிர்க்க இயலாது. விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு அவப்பெயரை ஏற்படுத்தக்கூடிய வகையில் திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் அந்த கட்சி தலைமையையோ அல்லது அதனுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் ரவிக்குமார் உள்ளிட்ட நிர்வாகிகளையோ அல்லது அந்த கட்சியுடைய கொள்கைக்கு முரணாகவோ நடந்ததாக நாம் எங்கேயுமே படிக்கவில்லை. மிக குறிப்பாக இந்த நடவடிக்கைக்கு கடந்த 6ஆம் தேதி சென்னையில் நடந்த எல்லோருக்குமான தலைவர் அண்ணல் அம்பேத்கர் என்கின்ற நூல் வெளியீட்டு விழாவில் அவர் பேசிய பேச்சு ஒரு காரணமாக இருக்குமேயானால், மன்னராட்சி முறை ஒழிக்கப்பட வேண்டும் என்கின்ற அந்த சொல் ஆளுகின்ற திமுகவிற்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்திருக்கிறது, ஒரு எரிச்சலை ஏற்படுத்தியிருக்கிறது. அதனால் இந்த நடவடிக்கை அவர்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள் என்று கருத வேண்டிய நிலையை இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய இந்த முடிவை நாம் பார்க்கலாம். அப்படி பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இன்றைக்கு உருவாகி இருக்கிறது சார்.
இல்ல, இப்ப மன்னராட்சி முறையை ஒழிக்க வேண்டும் என்று ஆதவ் அர்ஜுனா விரும்பியிருந்தால் ஆதவ் அர்ஜுனா தான் திமுகவை ப்ரமோட் செய்வதற்காக தேர்தல் வியூக பணிகளை மேற்கொண்டார். அந்த ஆனந்த விகடன் நிகழ்ச்சியிலேயே ஒரு ஏவி போடும் போதும் அதை தான் அவர்கள் வெளிப்படுத்தினார்கள், ஆதவ் அர்ஜுனா என்னென்ன பணிகளை மேற்கொண்டார் என்பது. அப்படி ஒரு சித்தாந்தம், அப்படி ஒரு கொள்கை அவருக்கு இருந்திருந்தால் திமுகவை ப்ரமோட் செய்வதற்கான பணிகளை ஆதவ் அர்ஜுனா மேற்கொண்டிருக்க மாட்டார் தேர்தலில். ஆனால் தன்னுடைய கட்சி தலைவர் இந்த நூல் வெளியீட்டு விழாவில் பங்கேற்க வேண்டும், ஓராண்டு காலத்திற்கு முன்னே அதற்காக ஒப்புதல் வழங்கியவர், அப்படியெல்லாம் வலியுறுத்திருக்க வேண்டிய ஒரு ஆதவ் அர்ஜுனா ஆனால் மாறாக தவெக தலைவர் விஜய் வருவதை அவர் ஆதரித்து அதற்கான செயற்பாட்டில் இறங்கி இருக்கிறார் அப்படின்னு பார்க்கும்போது விஜய் ஒரு காரணமாக தெரிந்தோ தெரியாமலோ ஆதவ் அர்ஜுனாவின் இந்த நடவடிக்கைக்கு விஜய் ஒரு பங்களிப்பு அப்படின்னு எடுத்துக்க முடியுமா?
இல்ல சார், அப்படி எடுத்துக்க முடியாது. இது ஆதவ் அர்ஜுனா என்கின்ற தனிப்பட்ட ஒரு மனிதருடைய கருத்தாகத்தான் நாம் பார்க்க வேண்டும். இன்னும் சொல்ல போனா விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து கூட இது எங்களுடைய கட்சியினுடைய கருத்தாக எடுக்க முடியாது, இது ஆதவ் அர்ஜுனாவுடைய தனிப்பட்ட கருத்து என்கின்ற ஒரு செய்தியை அதனுடைய தலைவர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் கூறியிருப்பதை நீங்கள் நேற்று கூட ஒரு பேட்டியில கூறியிருந்தார். மதுரை விமான நிலையத்தில் பத்திரிகையாளர்கள் சந்திக்கும் போது சொல்லியிருந்தார். இப்ப செய்தி என்னன்னா, நீங்க கேட்ட கேள்வியில வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் VOC என்கின்ற அந்த நிறுவனம் ஒரு எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜியை வகுக்கக்கூடிய நிறுவனம் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அந்த நிறுவனத்தில் அவர் ஒரு ஃபவுண்டராக இருக்கின்ற பொழுது அந்த நிறுவனம் தன்னுடைய கிளைண்டுகளுக்காக சில பணிகளை மேற்கொண்டிருக்கலாம். அந்த கிளைண்டுகளில் ஒருவராக திமுக இருந்திருக்கலாம் என்பதில் அதை வந்து நம்ம அந்த விஷயத்துக்குள்ள போகல, அது முடிந்த ஒரு கடந்த கால ஒரு நிகழ்வு. ஆனா நிகழ்காலத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இணைந்து அந்த கட்சியுடைய துணை பொதுச் செயலராக இருக்கக்கூடிய அண்ணன் ஆதவ் அர்ஜுனா அந்த கட்சியினுடைய கொள்கைகளை உள்வாங்கி இருக்கிறார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நோக்கம் தான் என்ன? அதிகாரத்தை பெற வேண்டும் என்பதுதானே, அடக்குமுறைக்கு எதிராக போராட வேண்டும் என்பதுதானே. ஒரு காலகட்டத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான கட்சியாக இருந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி அண்ணன் திருமாவளவன் அவர்கள் கூறியபடி வேளச்சேரி தீர்மானத்திற்கு பிறகு பிற சமூகங்களைச் சேர்ந்தவர்களும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்குள் வர வேண்டும் என்கின்ற அந்த தீர்மானத்திற்கு பிறகுதான் மாற்று சமூகங்களைச் சேர்ந்தவர்களும் விடுதலை சிறுத்தைக்குள் வருகிறார்கள். அப்படி வந்தவர் தான் அண்ணன் ஆதவ் அர்ஜுனா. அப்படி அவர் வரும்பொழுது இந்த கட்சியினுடைய கொள்கைகளை, கோட்பாடுகளை ஏற்றுக்கொண்டார். இன்னைக்கு ஆதவ் அர்ஜுனா தனிப்பட்ட கருத்தாக இருந்தாலும் கூட அவர் பேசுகிற கருத்துக்கள் அத்தனையுமே தான் சார்ந்திருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சியினுடைய நலனுக்காகத்தான் இருக்கும். அவர் திமுகவுக்காக பேசியிருக்க மாட்டார் என்பது ஒரு குறிப்பிட்ட ஒரு பதில். உங்களுடைய கேள்வியில இரண்டாவது விஷயம் என்ன இருந்தது அப்படின்னா, ஆதவ் அர்ஜுனா இப்படி பேசுவதற்கு எங்களுடைய தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் ஒரு காரணமாக இருந்திருக்கலாமோ என்று ஒரு கேள்வியை கேட்டீர்கள். நிச்சயமாக எங்களுடைய தலைவருக்கு இதில் எந்த விதமான ரோலும் கிடையாது. அந்த விழாவிலே எங்கள் தலைவர் பேசியிருப்பது என்ன அப்படின்னா, அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இந்த கூட்டத்திலே வந்திருக்க வேண்டும் என்று பேசியிருந்தார். அவர் வராவிட்டாலும் கூட அவருடைய மனசு இங்குதான் இருக்கும்னு சொன்னார். அண்ணல் அம்பேத்கருடைய பிறந்த நாளான ஏப்ரல் 14ஆம் தேதி இந்தியாவுடைய ஜனநாயக உரிமைகள் தினமாக கடைபிடிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை ஒன்றிய அரசுக்கு வைத்திருந்தார். மக்களை உண்மையாகவே நேசிக்கக்கூடிய ஒரு நல்ல அரசு அமைய வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்திருந்தார். இருமாப்புடன் 200 சீட்டுகளை 200 இடங்களில் வெற்றி பெறுவோம் என்று கூறிக்கொண்டிருக்கக்கூடிய திமுகவுக்கு மக்கள் 2026 தேர்தலிலே மைனஸ் ஆக்கி விடுவார்கள் என்று கூறியிருக்கிறார். அப்ப இந்த இடத்துல ஆதவ் அர்ஜுனாவுடைய கருத்து அது தனி கருத்து.
எங்களுடைய தலைவர் பேசிய கருத்து தனி கருத்து. ஆனால் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசிய கருத்து எங்கள் தலைவர் மூலமாக வெளிப்பட்டது என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அது விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் ஆதவ் அர்ஜுனா பேசிய கருத்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவருக்கு தெரிந்து பேசியிருக்கலாம், அல்லது அங்கிருந்து அவர் தனிப்பட்ட முறையிலும் பேசியிருக்கலாம். ஆனால் எந்த வகையிலும் எங்கள் தலைவர் அவருடைய கருத்துக்கு பொறுப்பேற்க முடியாது.
இல்ல, புத்தக வெளியீட்டு விழா நிகழ்ச்சியில் விஜய்க்கு முன்பாக பேசிய ஆதவ் அர்ஜுனா விஜயிடம் கோரிக்கை வைக்கிறார். வேங்கை வயல் குறித்து நீங்கள் பேச வேண்டும், அங்கே செல்ல வேண்டும், ஊழல் குறித்து நீங்கள் பேச வேண்டும் அப்படின்லாம் ஒரு கோரிக்கை வைக்கிறார். ஒருவேளை விஜய் முன்கூட்டியே வேங்கை வயல் குறித்து பேசுவதற்கு திட்டமிட்டிருந்தாரா இல்லையா என்று நமக்கு தெரியாது. ஆனால் அந்த நிகழ்ச்சியில் வைக்கப்பட்ட கோரிக்கையை ஏற்று விஜய் வேங்கை வயலை பற்றி பேசினாரா? அது ஒரு விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு கூட்டணி தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தியிருக்கிறதா?
நூல் வெளியீட்டு விழாவில் அரசியல் பேசலாமா இல்லையா என்கின்ற ஒரு கருத்து கூட முதல் வைக்கப்பட்டது. நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை அறிஞர் அண்ணா அவர்கள் ஆரம்பித்த போது அப்பொழுது காங்கிரஸ் செல்வாக்கு மிகுந்த கட்சியாக இருந்தது. அந்த கட்சியை அவர்கள் எப்படி வளர்த்தார்கள் என்பதை நம்முடைய பெரியவர்கிட்ட முன்னோர்கிட்ட கேட்டால் சொல்லுவாங்க, டீ கடைகளிலும் சலூன் கடைகளிலும் திமுக வளர்ந்தது என்று சொல்லுவார்கள். பேசி பேசியே மக்களிடத்துல அந்த கட்சியை கொண்டு போனாங்க, கொள்கையில கொண்டு போனாங்க. அந்த வகையில் இன்றைக்கு எங்களுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் தளபதி அவர்கள் ஒரு அரசியல் கட்சியை தொடங்கியிருக்கிறார். ஒரு தீவிரமான அரசியல் கட்சியாக, ஒரு முன்னணி அரசியல் சக்தியாக எங்கள் கட்சியை கொண்டு வர வேண்டும் என்று அவர் களமாடி கொண்டிருக்கிறார். எங்களுடைய கழக தோழர்களிடம் அப்படித்தான் கூறியிருக்கிறார். நீங்கள் ரொம்ப அரசியலை சீரியஸா பார்க்கணும்னு சொல்லியிருக்கிறார். ஆரம்பிக்கும் பொழுதே அவருடைய அறிக்கை என்ன சொல்லியிருக்கிறாரு? அரசியல் என்பது ஒரு பொழுதுபோக்கு அல்ல என்று சொல்லியிருக்கிறார். எனவே கடந்த 6ஆம் தேதி நடந்த எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழா என்பதை ஒரு அரசியலுக்காக பயன்படுத்தி கொண்டார்கள். அங்கு அரசியல் பேசப்பட்டது. ஏனெனில் அந்த நூலினுடைய நாயகனான புரட்சியாளர் அம்பேத்கர் ஒரு ஆகச்சிறந்த அரசியல்வாதி, இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் எங்கள் தலைவர் என்ன பேச வேண்டும் என்பது ஏற்கனவே எங்கள் தலைவர் திட்டமிட்டது. அந்த மேடையில ஆன் the spot Aadhav Arjuna ஒரு கோரிக்கை வைக்கிறாரு, நீங்க வேங்கை வயலுக்கு வரணும்னு சொல்றாரு, அதனால நாங்க வந்து அதை அப்படியே வந்து அதுக்கு பதில் சொன்னோம் அப்படிலாம் கிடையாது. ஏன்னா எங்களுடைய தலைவர் ஏற்கனவே இந்த கூட்டத்தில் எந்த மாதிரியான கருத்துக்களை மக்களிடத்திலே கொண்டு செல்ல வேண்டும், அங்க மணிப்பூர் பிரச்சனையும் பேசியிருக்கிறார். அப்ப எங்களுடைய தலைவருடைய உரை என்பது ஆதவ் அர்ஜுனா உரையினுடைய தொடர்ச்சியாக கருத முடியாது. எங்கள் தலைவருக்கென்று ஒரு அரசியல் இருக்கிறது. நாங்கள் அதிகாரத்தை பகிர்ந்தளிப்பதற்கு தமிழ்நாட்டில் அரசில் ஒரு கூட்டணியை கொண்டு வருவதற்கு, தேர்தல் கூட்டணி அல்ல, ஆட்சியில் கூட்டணியை கொண்டு வருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆனால் ஒரே நிபந்தனை என்ன? எங்களுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் தளபதியை முதல்வர் வேட்பாளராக ஏற்றுக்கொண்டு எங்கள் கட்சியோடு கொள்கைகளோடு இணைந்து வருவதற்கு அவர்கள் வெற்றி பெற்ற தொகுதியின் அடிப்படையில் அவர்களுக்கும் அதிகாரத்தில் பங்கு உண்டு என்பதைத்தான் மாநாட்டில் தெரிவித்திருக்கிறார். அதனால ஆதவ் அர்ஜுனா எங்கள் தலைவரை பேச தூண்டியிருக்கிறார், அவருடைய பேச்சினுடைய தொடர்ச்சியாக எங்கள் தலைவர் கூறியிருக்கிறார் அப்படின்னு எடுத்துக்க முடியாது. அண்ணன் திருமாவளவனுக்கு தெரியாமல் அவர் பேசியிருக்கிறார் என்பதையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த சஸ்பென்ஷன் சில சந்தேகங்களை ஏற்படுத்தியிருக்கிறது.
ஆதவ் அர்ஜுனா மேல எடுக்கப்பட்டிருக்க நடவடிக்கை என்பது வேறு அரசியல் சந்தேகத்தை என்ன மாதிரி தமிழக வெற்றி கழகம் கருதுகிறது?
விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான கட்சி, பல போராட்டங்களை சந்தித்த கட்சி. அதே போல அண்ணன் திருமாவளவன் அவர்களும் ஒரு ஆற்றல் மிகுந்தவர். அவர் தேசிய அளவில் இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியை உருவாக்கியதில் முக்கிய பங்கு வகித்தவர். தேவைப்பட்டால் 2026 தேர்தலிலே மக்கள் நலன் சார்ந்து, மக்களுடைய உரிமை சார்ந்து ஒரு புதிய கூட்டணியை உருவாக்கக்கூடிய அளவிற்கு கூட அவருக்கு ஆற்றல் உண்டு. அதற்காக இப்பொழுது இருக்கக்கூடிய கூட்டணியை இந்த கணமே உடைத்தெறிய வேண்டும் என்கின்ற எண்ணம் அவருக்கு கிடையாது. அதை நம்மளுடைய பேச்சுக்கள்ல, அண்ணனுடைய பேச்சுக்கள்ல, அவருடைய நிர்வாகிகளுடைய பேச்சுக்கள்ல நாம் உணர முடிகிறது. இப்ப இருக்கக்கூடிய இந்த கூட்டணி அது அப்படியே ஸ்டேட்டஸ் கோ மெயின்டைன் பண்ணணும். இந்த 2026 தேர்தல் தேதி வருகிற வரைக்கும் இந்த கூட்டணியிலிருந்து நம்ம விலகக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு திமுக அதிகாரத்தில் இருக்குது, அதிகாரத்தை பகிர்ந்து கொடுக்கல, ஆனா திமுக அதிகாரத்தில் இருக்குது. இவர்கள் தோழமை கட்சிகளாக இருக்கிறாங்க. அதன் மூலமாக சில பிரச்சனைகளை அவர்களிடம் இலகுவாக கொண்டு செல்லலாம். அதனால மக்கள் நலன் சார்ந்து சிந்திப்பவர்கள் தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர். எனவே அவர் என்ன யோசிச்சிருக்காருன்னா, அவர் ஒரு அரசியலாக என்ன யோசிச்சிருப்பார், அதிகாரத்தை கொடுக்கலனாலும் பரவாயில்ல, இந்த அதிகாரத்தில் அவர்கள் இருக்கும் வரை நாம் கூட இருந்துக்கலாம், அதன் மூலமாக சில பிரச்சனைகளுக்கு தீர்வை நாம் எளிய முறையில் கொண்டு போகலாம் நினைச்சிருப்பார். அதனால திமுக மீது வைக்கக்கூடிய விமர்சனங்களுக்கு இவர் தானாக முன் வந்து பதில் சொல்லக்கூடிய அளவிற்கு அவர் இறங்கி போயிருக்கிறார். அது அவருக்கு பதட்டத்தை வெளியிலிருந்து வருதோ இல்லையோ, கட்சியிற்குரிய இரண்டாம் கட்ட தலைவர்கள், மூன்றாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் அந்த அழுத்தத்தை கொடுக்குறாங்க. உங்கள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளரை விமர்சிக்கும் பொழுது உங்களுக்கு வராத கோபம், அதே ஆதவ் அர்ஜுனா திமுகவை விமர்சித்தால் உங்களுக்கு கோபம் வருது. திமுக மனசு வருத்தப்பட்டக்கூடாது, திமுக தலைமைக்கு வருத்தம் ஏற்பட்டுறக்கூடாது, அப்ப அவர்களுக்கு அந்த சிந்தனையே வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த நடவடிக்கையை அவர்கள் எடுத்திருக்கலாம் என்கின்ற சந்தேகம் தான் வருகிறது நமக்கு.
இல்ல, அதற்கு
திமுகவுக்காக ஆதவ் அர்ஜுனா பலிகடாவாக்கப்பட்டிருக்கு
அதாவது ஆதவ் அர்ஜுனா தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி விடுதலை சிறுத்தைகள் கட்சியை கொண்டு வருவதற்கு முயற்சிக்கிறார், திமுகவிலிருந்து வெளியேறுவதற்கு திட்டமிடுகிறார் அப்படின்ற கோபம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கிற இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு அப்படி ஒரு எண்ணம் இருக்கிறதா?
இருக்கலாம் சார். ஏன்னா அதை நான் ஏற்கனவே போன பதில சொன்ன மாதிரி அதிகாரத்தை நமக்கு பகிர்ந்தளிக்கவில்லை, ஆனால் அதிகாரத்துக்கு நெருக்கமாக இருக்கிறோம். இந்த இருக்கிற இந்த நிலையை வந்து நாம் இன்னொரு ஒரு வருடத்துக்கு இருக்க வேண்டும், தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஆசை இருக்கலாம், அது தப்பு இல்லை. அதன் மூலமாக அவர்கள் சில அரசியல் செய்யலாம், அது தவறு இல்லை. ஆனால் ஆதவ் அர்ஜுனா வந்து தொலைநோக்கு பார்வையோடு சிந்திக்கிறார். 2026 தேர்தலுக்கு இன்னும் பல மாதங்கள் இருக்கின்ற, கிட்டத்தட்ட 1.5 வருஷம் இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்திலே ரொம்ப அட்வான்ஸா சிந்திக்கிறார். அவர் எதிர்காலத்தை வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இல்லையா, ஒரு தேர்தல் வியூகத்தை வகுப்பவர் என்கின்ற அடிப்படையில் இந்த 1.5 வருஷம் கழிச்சு நடக்கக்கூடிய தேர்தலுக்கு இப்போதே வந்து அவர் திட்டமிடுகிறார். அது தவறு ஒன்றும் இல்லை. ஏன்னா ஏற்கனவே தேர்தல் வேலையை திமுகவும் ஆரம்பிச்சிருச்சு, ஒவ்வொரு கட்சியும் ஆரம்பிச்சிருச்சு, பாஜக ஆரம்பிச்சிருச்சு, அதிமுக ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் இத்தனை காலம் இருக்கு, ஏன் நீங்க தேர்தல் வேலையை எப்பவுமே நீங்க வந்து அந்த கமிட்டி எல்லாம் போடுறீங்க, ஏன் நீங்க பயிற்சி கொடுக்குறீங்கன்னு நம்ம யாருமே கேட்கலையே. எல்லாருமே அவரவர்களுக்கான தேர்தல். இப்ப நாங்க தான் புது கட்சி, நாங்க தான் முதல் முதலாக ஒரு தேர்தலை சந்திக்க போறோம். நாங்கள் தேர்தலுக்கு தயாராகிறதும் கூட மற்ற கட்சிகள் அவசர அவசரமாக தேர்தலுக்கு தயாராகிறார்கள். அதற்கு எங்களுடைய வருகை ஒரு காரணம். தமிழக வெற்றி கழகத்துடைய வருகை ஒரு பதற்றத்தை அனைத்து கட்சிகளுக்குமே ஏற்பட்டிருக்கிறது. அதனாலதான் முதல்வர் வந்து அங்க சென்னையிலிருந்து இறங்கி வந்து ஒவ்வொரு மக்களை சந்திக்கிறார். அதே மாதிரி அமைச்சர்கள் வந்து ஃபீல்டு விசிட் போறாங்கிறதெல்லாம் எங்களுடைய வருகைக்கு பிறகு. அதே மாதிரி அண்ணன் ஆதவ் அர்ஜுனா அவர்களும் ஒரு எதிர்காலத்தை மையமாக வைத்து ஒரு ஒரு நீண்ட தொலைநோக்கு பார்வையோடு எதிர்காலத்தில் எப்படி ஒரு கூட்டணி அமையலாம் என்கின்ற கணக்கு அவருக்கு இருக்கலாம். அதே போல எங்களுக்கும் ஒரு கணக்கு இருக்கிறது. நாங்கள் 2026 நாங்கள் வெளிப்படையா சொல்லிருக்கிறோம், திமுக எங்களுடைய அரசியல் எதிரி, பொலிட்டிக்கல் எனிமி, பாஜக எங்களுடைய கொள்கை எதிரி. இந்த இரண்டையும் தவிர்த்து பிற கட்சிகளை நாங்கள் தோழமை சக்திகளாக பார்க்கிறோம். அவர்களில் யார் எங்களுடைய கட்சியினுடைய தலைமையை கொள்கையை ஏற்று வருகிறார்களோ அவர்களை நாங்கள் வந்து அவரோடு இணைந்து தேர்தலை சந்திப்பது எங்களுக்கு எந்த முரணும் இல்லை. அதனால தேர்தல் கூட்டணியை வகுப்பதற்கு நாம் இப்போது பேசுவது என்பது தவறில்லை. அதற்காக ஒவ்வொரு நிகழ்வையும் நாம் பயன்படுத்திக் கொள்வதும் தவறில்லை. ஆனா ஆதவ் அர்ஜுனாவுடைய சிந்தனை என்பது வேறு, எங்களுடைய சிந்தனை என்பது வேறு என்பதை நான் நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம்.
இப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் ஆதவ் அர்ஜுனா தற்காலிக நீக்கம் செய்யப்பட்டது அவருக்கு இழைக்கப்பட்டிருக்க ஒரு அநீதி அப்படின்னு தமிழக வெற்றி கழகம் கருதுமா?
அநீதினு சொல்ல முடியாது. என்ன கண்டிஷன் அதுக்கு பின்னாடி இருக்குது அப்படிங்கிறது நமக்கு முழுமையா தெரியல. ஒருவேளை அண்ணன் திருமாவளவன் மிகச்சிறந்த அரசியல்வாதி என்பதால் அண்ணன் ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் கொடுத்திருக்கலாம் நாங்க நினைக்கிறோம். நீ வெளியில வராதீங்க, பிகைண்ட் த ஸ்கிரீன்ல இருந்து கட்சிக்கு வேலை பாருங்க, நீங்க 2026 தேர்தலுக்கு வேலை பாருங்க, அந்த கூட்டணியை அமைக்க தேவைப்பட்டால் அதற்கான வேலைகளில் ஈடுபடுங்க. அதனால இதை வந்து ஆதவ் அர்ஜுனா போன்ற ஒரு ஆகச்சிறந்த அறிவாளிகள்லாம் வந்து இதை பின்னடைவாக கருத மாட்டாங்க. அவர்கள் இந்த கால அளவை தங்களுடைய அடுத்த கட்ட பாய்ச்சலுக்கு அவர்கள் பயன்படுத்திக் கொள்வார்கள். அதனால இது வந்து பெரிய பின்னடைவு யாருக்குமே கிடையாது. நிச்சயமா அது ஆதவ் அர்ஜுனாவுக்கும் கிடையாது.
இல்லை, ஒருவேளை இவ்வளவு பரபரப்பாக மீடியாக்கள் முன்பு இருந்த ஒரு நபர் ஒரு சைலண்ட் பீரியட் மாதிரி இருக்கிறதுக்கு விரும்புவாரா ஆதவ் அர்ஜுனா அப்படின்னு ஒரு கேள்வி எழுவும். இன்னொரு பக்கம் அப்படி ஒரு சூழல் இல்லை, இந்த தளத்தில் இனி இயங்குவதற்கான வாய்ப்பு என்ன இல்லை அப்படின்ற ஒரு முடிவு எடுத்தாருன்னா ஆதவ் அர்ஜுனா, தமிழக வெற்றி கழகம் அவரை வரவேற்குமா?
ரெண்டு விஷயம் இருக்கு சார் இதுல. ஒரு விஷயம், ஆதவ் அர்ஜுனா பின்னாடி இருந்து இயங்குவதற்கு விருப்பப்பட மாட்டார், திரைக்கு முன்னாடி வருவார் அப்படின்னு கேக்குறீங்க. பொதுவாக வல்லுநர்கள் பலர் இன்றைக்கு, அதுவும் குறிப்பாக தேர்தல் வியூகங்களை வகுப்பவர்கள் தங்களுடைய முகத்தை வெளியில் காண்பிக்க மாட்டார்கள். அவர்கள் கிங் ஆக மாறுவதை விட கிங் மேக்கராகத்தான் இருப்பார்கள். இன்றைக்கு ஐபேக்கனுடைய பிரசாந்த் கிஷோர் இப்பொழுதுதான் கட்சி ஆரம்பித்திருக்கிறார். ஆனால் பல கட்சிகளை வெற்றியில் அவர்கள் ஆட்சியில் அமர்வதற்கு அவர் பின்னால் இருந்து வேலை பார்த்தார். இன்றைக்கும் பல எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ் அந்த வேலையை தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதனால அவர் முன்னணியில தான் இருக்கணும், எனக்கு வந்து அப்படியே போட்டோ எடுக்கணும், எனக்கு பேட்டி கேட்கணும், நியூஸ்ல வரணுங்கிற ஒரு சிந்தனை அவருக்கு கிடையாது. ரெண்டாவது கேள்வி, அவர் அங்கிருந்து வெளியேறுவாரா அங்கே நீடிப்பாரா என்று ஒரு கேள்வியை கேட்டீங்க அப்படின்னா, இது அவருடைய தனிப்பட்ட விருப்பம். அதை யாரும் நிர்பந்தப்படுத்த முடியாது. நிர்பந்தப்படுத்தக்கூடிய அளவிற்கு ஒரு சுய சிந்தனை உடைய அவர் இல்லாதவர் கிடையாது. அவர் ஒரு கட்சியினுடைய கொள்கையை ஏற்று வந்தவர் கட்சியினுடைய கட்டுப்பாட்டை மீறியதாக கட்சி நினைத்தால் அந்த உத்தரவை ஏற்றுக்கொண்டு நடப்பதுதான் அந்த கட்சிக்கு அவர் விசுவாசமாக இருப்பதாக அர்த்தம். எனக்கு இந்த கட்சியில் எடுத்த நடவடிக்கை எனக்கு பிடிக்கல, நான் வெளியேறுகிறேன் என்று சொன்னால் அது அவருடைய சொந்த சிந்தனை, நாம் அதுக்குள்ள தலையிட முடியாது. மூணாவது கேள்விக்கு வர்றேன். தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்தால் ஏற்றுக்குவீங்கன்னு கேக்குறீங்க. எங்களுடைய தளபதியை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களுமே எங்களோடு வருவதை விரும்புவார். அதனால அப்படி எங்கள் தலைவரையும் எங்கள் கொள்கைகளையும் ஏற்று ஆதவ் அர்ஜுனா மட்டுமல்ல, யார் வந்தாலும் எங்கள் தளபதி ஏற்றுக்கொள்வார். அதுல வந்து இவர் வரணும், இவர் வரக்கூடாது, அல்லது இவர் வந்தே தீரணுமா நாங்க நினைக்கிறது. எங்கள் கொள்கையை ஏற்க வேண்டும். எங்கள் கட்சியில் வந்து இணைந்து பயணிக்க தயாராக இருந்தால் யார் வந்தாலும் ஏற்றுக்கொள்ள எங்களுக்கு என்ன சிக்கல் இருக்க போகிறது? அது வந்து அது ஒரு பெரிய கேள்வியே இல்லை. அது யாராக இருந்தாலும் எங்கள் தலைவர் ஏற்றுக்கொள்வார்.
உதயநிதி இதை கேள்வி கேட்கும்போது சினிமா செய்திகள் நான் பார்ப்பதில்லை அப்படின்றாரு. அமைச்சர் பொன்முடி வந்து கொள்கை ரீதியாக படம் நடித்தவர் உதயநிதி, விஜய் என்ன கொள்கை ரீதியாக படம் நடித்தார்? நீங்கள் புதிதாக கட்சி ஆரம்பித்தவர்கள் வெற்றி பெற்றுவிட முடியும் என்று நினைக்கும் போது நாங்கள் வந்து 200 இடங்களை நினைக்க முடியாதா? 234 தொகுதியிலும் எங்களுக்கு தான் வெற்றி அப்படின்றாரு. கனிமொழி சொல்றாங்க, ஆமா அதே இருமாப்போடு சொல்கிறேன், 200 தொகுதிகள் வெற்றி பெறுவோம் அப்படின்றாங்க. இப்ப ஒரு பெரிய சேலஞ்சை முன்னாடியை விட அதிக வேகத்தை திமுகவுக்கு விஜயோட பேச்சு ஏற்படுத்தி இருக்கிறதா?
பல்வேறு அரசியல் தலைவர்களுக்கு ஒரு பதற்றத்தை உருவாக்கினாலும் மிக குறிப்பாக ஆளும் திமுகவினருக்கு எங்கள் தளபதியுடைய வருகை ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு. பதற்றம் என்பதை கடந்து பயத்தை உருவாக்கி இருக்கிறது. பெருமக்கள் எல்லாருமே என்ன மேன்மையானவர்கள். ஏன்னா அமைச்சர், நாடாளுமன்ற உறுப்பினர், துணை முதலமைச்சர், பெரிய பதவிகள் இருப்பவர்கள் கூட தங்களுடைய நிலையை சற்று மறந்து வார்த்தைகளை உதிர்த்து விடுகிறார்கள். இருமாப்போடு அன்பிற்குரிய அக்கா தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்கள் கூறியிருப்பது ரசிக்கத்தக்க ஒரு வார்த்தை கிடையாது. ஒரு ஜனநாயக நாட்டில் நாங்கள் இருமாப்போடு 200 இடங்களை பெறுவோம் என்பது ஒரு நல்ல வார்த்தை கிடையாது. அதே மாதிரி அண்ணன் உதயநிதி அவர்கள் வந்து அண்ணல் அம்பேத்கருடைய நூல் வெளியீட்டு விழாவை சினிமா விழா என்று கூறியது, அது யாரை அசிங்கப்படுத்துகிறார்? அவர் யாரையோ அசிங்கப்படுத்துவதாக நினைத்துக் கொண்டு அண்ணல் அம்பேத்கரை அசிங்கப்படுத்திருக்கிறார். அந்த விழாவிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய அம்பேத்கருடைய பேரனை அசிங்கப்படுத்திருக்கிறார். நீதியரசர் சந்துருவை அசிங்கப்படுத்திருக்கிறார். 98 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டிலே ஊடகப் பணியை மேற்கொண்டு வரக்கூடிய விகடன் நிறுவனத்தை அசிங்கப்படுத்திருக்கிறார். இது போன்ற வார்த்தைகள் அவர்களுடைய தரத்தை அவர்களாகவே குறைத்துக் கொள்கிறார்கள் என்றுதான் கருத வேண்டும். அதுல குறிப்பா பாருங்க, எங்க ஐயா பொன்முடி அவர்கள் கொள்கை ரீதியாக அண்ணன் உதயநிதி படம் எடுத்தாருன்னு சொன்னா இதை நம்ம என்ன செய்யலாம், ஒரு முனைவர் பட்ட ஆய்வுக்கு கொடுக்கலாம். அண்ணன் உதயநிதி நடித்த படங்களும் அதில் உள்ள கொள்கைகளும் அப்படின்னு சொல்லி நம்ம ஊடகவியல் படிக்கக்கூடிய மாணவர்கள்ட்ட ஆராய்ச்சி மாணவர்கள்ட்ட கொடுத்து அவர் என்னென்ன படங்கள்ல என்னென்ன நடித்தார், அதுல என்ன கொள்கை இருப்பது அப்படிங்கிறத ஒரு ஆராய்ச்சி. அவர் உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தவர், அண்ணன் பொன்முடி வந்து ஒரு பேராசிரியராக இருந்தவர். இது ஒரு ஆய்வு தலைப்பை இன்னைக்கு நமக்கு சமூகத்துக்கு விட்டு சென்றிருக்கிறார். அண்ணன் உதயநிதியுடைய சினிமாவில் வரக்கூடிய கொள்கை என்ன கொள்கை இருக்குது, அந்த ஆய்வு முடிவு தெரிவிக்கட்டுமே, நாமளும் அதை தெரிஞ்சுக்கலாம். என்ன கொள்கையெல்லாம் முன்வைத்தவர் நடித்துக்கிறார், எப்பேற்பட்ட வார்த்தைகள் இதெல்லாம். அது இந்த வார்த்தையெல்லாம் ஏன் வருது அப்படின்னா எங்களுடைய தளபதியுடைய வருகை, எங்களுடைய செயல்பாடுகள், எங்களுக்கு இருக்கக்கூடிய வாக்கு வங்கி அந்த விகிதம் ஒவ்வொரு நாளும் கூடிக்கொண்டே வருகிறது. நாள்தோறும் புதிய புதிய உறுப்பினர்கள் இணைந்து கொண்டே இருக்கிறார்கள். மக்கள் இன்றைக்கு குமுதம் ரிப்போர்ட்டர்ல இருந்து பாத்தீங்கன்னா நேற்று அவரு பாண்டே அவர்களுடைய ஒரு ஆய்வினுடைய முடிவின்படி எங்களுடைய வாக்கு வங்கி என்பது உயர்ந்து கொண்டே வருகிறது. எங்களுக்கான வாக்குகள் என்பது அந்த உயர்ந்து வருவதை பொறுக்க முடியாமல், எங்கள் தலைவருக்கு கிடைக்கக்கூடிய முக்கியத்துவத்தை பொறுக்க முடியாமல், எங்களை வந்து குறை சொல்வதாக நினைத்துக் கொண்டு மேன்மக்களாக இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்களும் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தரம் தாழ்ந்த வார்த்தைகளை பயன்படுத்துகிறார்கள் என்பது அவர்களுக்கு தான் அசிங்கம். எங்களுக்கு அது எந்த விதத்திலும் வந்து ஒரு குறையாக நாங்கள் நினைக்கவில்லை.
நன்றி சார். மற்றொரு நேர்காணல சந்திப்போம்.
நன்றி சார், வணக்கம்.